Hello friends, Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்து ரவி எல்லாருமே இருந்துட்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேமெண்ட்டை நீ எப்படி எங்ககிட்ட நீ சொல்லாமல் இருந்த, அதே மாதிரி சந்தோஷ் சார் எங்களுக்காக கொடுத்தாருல்ல, அதாச்சும் நீ ஒரு வார்த்தை சொன்னியா, எங்களுக்கு அப்பா தான் கொடு கொடுக்கிருந்த பணத்தை நீ ஒருத்தனே தூக்கிட்டு ஓனா, அதையும் நாங்கள் பொறுத்துக்கிட்டோம். இப்போ நாங்கள் நடிக்கிறதுக்காக கொடுத்த பணத்தையும் சொல்லாமல் மறைச்சிருக்கே, உனக்கு இதே அநியாயமாக தெரியலையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நடிச்சதுக்கு அப்புறமா தரலான் இருந்த இந்த வாழைப்பழ கதெல்லாம் இங்கே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மனோஜை போட்டா அடிக்கிறாங்க. விஜயா இருந்துட்டா அவன் ஆல்ரெடி என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாத்தியாப்பா, இந்த விஷயத்த அம்மாவும் நம்ம கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. விஜயா நீயே இப்படியெல்லாம் பண்ணியிருப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவன் எதனால கெட்டு போறான்னா எல்லாத்துக்கும் காரணம் நீதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயோ நான் சொல்றத முழுசா கொஞ்சம் கேளுங்க. எனக்கு இவன் பத்தா நீங்கள் நடிச்சிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதா தான் சொன்னான். ஆனால் இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் விஷயத்த இவன் என்கிட்ட சொல்லவே இல்லை. சந்தோஷ் சார் சொ கொடுத்தாங்கன்னு இவன் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏதோ புள்ள பாசமாக எனக்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் இவனே என்கிட்ட எல்லா உண்மையும் மறைச்சிட்டான் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிடுறாங்க. ஐயையோ இப்போ மனோஜ் தப்பு பண்ணி எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டான். அதே மாதிரி பார்வதி ஆண்டியோட வீட்டில் எடுத்த அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் நான் தான் எடுத்தேன்னு தெரிஞ்சா என் நிலைமை என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் ரொம்பவே பதட்டமாகறாங்க. அதோட பிரம.